அனைவருக்கும் வணக்கம். தேய்பிறை சஷ்டியில் கந்தனின் அருளை பெற வேண்டுமா? என்ன செய்யலாம்? சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? விரதங்கள் என்பது ஆன்மீக நம்பிக்கை மட்டுமின்றி அறிவியலும் ஆரோக்கியமும் அடங்கியுள்ள ஒன்று. அதற்காகத்தான் அக்காலம் முதல் விரதங்கள் கடைபிடித்துள்ளனர். சஷ்டி விரதத்தை எளிமையாக எப்படி மேற்கொள்ளலாம், இதனால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். கோயிலில் சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? குழந்தை பாக்கியத்தை அருளும் இந்த சஷ்டி விரதத்தை எளிமையாக கோயிலிலும் கடைபிடிக்கலாம். முடிந்தவரை முருகன் கோயிலில் விரதம் இருப்பது விசேஷமானது. அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. வீட்டில் சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? வீட்டிலேயே சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை தொடங்கி அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். பிறகு பூஜை அறையில் முருகன் படத்தின் முன்பு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். முருகனுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை சாற்றி அலங்காரம் செய்து வழிபடலாம். அவருக்கு இஷ்ட தெய் நைவேத்தியமான அவல் உணவுகளை படைக்கலாம். இவ்விரதத்தை முழு நேரமும் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் வாழைப்பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் பூஜையை முடித்துவிட்டு விளக்கை மாலை ஏற்றி வைத்து விட்டு பின்னர் வேலைக்கு தாராளமாக செல்லலாம். மீண்டும் மாலையில் இதேபோல் பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீட்டிலேயே இருப்பவர்கள் விரதம் முடியும் வரை முருகனுக்கு விளக்கேற்றி வைப்பது மிகவும் நல்லது. வீட்டிலேயே முருகனின் பாமாலைகளை பாடலாம். குறிப்பாக கந்தசஷ்டி, திருப்புகழ் உள்ளிட்ட முருகனின் சிறப்புகளை உணர்த்தும் பாடல்களை படிக்கலாம். மேலும் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் விரதத்தின் போது சொல்ல வேண்டிய திருப்புகழை திருப்புகழை பாராயணம் செய்யலாம். விரதத்தின் பலன்கள். சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பேறு கிட்டும், திருமண தடை அகலும், செல்வ வளம் பெருகும், நினைத்தது நிறுவே நிறைவேறும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் தவிடுபொடியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.